Hi guys, welcome to Anees Pappa kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான காடை கிரேவி தான் செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கிரேவி செய்கிறதுக்கு அதுக்குள்ளே உண்டான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நான் 20 காடை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதுக்கு 50 கிராம் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணையும் சேர்த்து இப்போது அரை கிலோ கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வெந்ததும் அரை கிலோ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியை நல்லா வதக்கி விட்டு வெங்காயமும் தக்காளியும் நல்லா பேஸ்ட் மாதிரி வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி இந்த மாதிரி மசிகிற அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ 50 கிராம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். இப்போ அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அதையும் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போது 1/4 லிட்டர் தயிர் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கிளறி விடுங்க. இப்போ 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன்.
இப்போ அதையும் நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஆஃப் லெமன் ஜூஸு அதையும் சேர்த்துக்கோங்க. மல்லி புதினாவையும் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தனி மல்லித்தூள் அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துட்டு இப்போ கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், மசாலா நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போது நம்ம க்ளீன் பண்ணி வச்ச காடையை சேர்த்துக்கலாம். இப்போ காடையை சேர்த்து நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ எல்லா மசாலாவும் சேர்ந்த மாதிரி நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த காடை வேகிற அளவுக்கு ரொம்ப ஜாஸ்தியாகவும் தண்ணி ஊற்ற வேணாம், ஏன்னா அதுலேயே கொஞ்சம் தண்ணி விடும். இப்போ தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இப்போ ஒரு 1/2 அன் ஹவர் மூடி வச்சுக்கலாம். இப்போ 1/2 அன் ஹவர் கழித்து திறந்து பார்க்குறேன். பாருங்க, காடை ஓரளவு வெந்திருக்கு. இப்போது ஒரு தடவை நல்லா இது மாதிரி கிளறி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்ததும் 2 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன்.
இப்போ 5 நிமிஷம் கழித்து திறந்து பாருங்கள். காடை சூப்பராக வெந்துட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காடை சூப்பராக வெந்து வந்துருச்சு. நமக்கு கிரேவியும் நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதை பரோட்டா, சப்பாத்தி, இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். கடைசியாக இந்த மாதிரி கொத்தமல்லி தழை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.